மறைந்த இயக்குனர் ராசு மதுரவனின் இயக்கத்தில் கடந்த 2009 வெளியான திரைப்படம் மாயாண்டி குடும்பத்தார். மறைந்த இயக்குனர் ராசு மதுரவன் இயக்கியிருந்த இந்த படம் குடும்ப உறவுகளை மையமாக வைத்து ஃபேமிலி சென்டிமெண்ட் பாணியில் அமைந்திருக்கும். இந்த படத்தில் மறைந்த இயக்குனர் நடிகர் Manivannan, GM Kumar, Ponvannan, Seeman, Singampuli, KP Jagan, Ravi Mariya, Raj Kapoor, Nandha Periyasamy, Tarun Gopi உட்பட 10 இயக்குநர்கள் பிரதான கதாபாத்திரங்களில் நடித்திருப்பார்கள். ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற இந்த படத்தின் இரண்டாம் பாகமாக மாயாண்டி குடும்பத்தார் 2 படம் உருவாக்க உள்ளது. படத்தை KP Jagan இயக்குகிறார். இது தொடர்பாக முறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் படத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரான சீமான் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளாராம். மாயாண்டி குடும்பத்தார் முதல் பாகத்தை தயாரித்த யுனைடெட் ஆர்ட்ஸ் நிறுவனமே படத்தின் இரண்டாம் பாகத்தையும் தயாரிக்கிறது. முதல் பாகத்தில் முக்கிய கதாபாத்திரமாக அமைந்திருந்த மணிவண்ணனுக்கு பதிலாக வேறொருவரை நடிக்க வைக்க படக்குழுவினர் திட்டமிட்டுள்ளனராம். மணிவண்ணன் கேரக்டரில் நடிக்க பிரபல நடிகர் ஒருவரிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. அதேபோல் ராஜ்கிரணை அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க வைக்க முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் பரவுகின்றன. விரைவில் படத்தில் நடிக்கும் இதர நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் குறித்த தகவல் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டிலேயே படத்தை வெளியிட திட்டமிட்டிருப்பதாகவும் படக்குழுவுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. மாயாண்டி குடும்பத்தார் 2 படத்தை இயக்கும் தளபதி vijay வைத்து புதிய கீதை, கோடம்பாக்கம், ராமன் தேடிய சீதை போன்ற படங்களை இயக்கியுள்ளார். அரசியலில் தீவிரமாக இருந்து வரும் சீமான் அவ்வப்போது திரைப்படங்களிலும் சிறிய கதாபாத்திரங்களில் தலை காட்டி வந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் மாயாண்டி குடும்பத்தார் 2 படத்தில் அவர் முக்கியத்துவம் வாய்ந்த கேரக்டரில் தோன்றவுள்ளாராம். மாயாண்டி குடும்பத்தார் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்றது. தமிழ்நாடு அரசின் சிறந்த திரைப்படத்திற்கான விருதில் இரண்டாம் பரிசை மாயாண்டி குடும்பத்தார் திரைப்படத்திற்கு கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது.